Pondicherry பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆரோவிலுக்கு தான் வந்திருக்கோம். ஹாய், பார்த்த மாதிரி அந்த மேம் ஒருத்தவங்க வந்துட்டுருக்காங்க. ஆர்டர் பண்ண பாஸ்தா வந்துடுச்சு. டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை சொல்கிறேன். இந்த சில்ட்ரன்ஸ்லாம் வந்து இங்கே வந்து விளையாடிட்டு இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரான்ஸ் நாட்டை சேர்ந்தவங்க தான். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாண்டிச்சேரி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆரோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஆரோவிலில் என்னென்ன பிளேஸ் இருக்குது, ஆரோவிலில் எல்லாருமே டூரிஸ்ட் சம்மந்தமாக காமிப்பாங்க. நம்ம ஆரோவிலுக்குள்ளே ஃபுல்லாக சுற்றி காமிக்க போகிறோம். இந்த ஆரோவிலில் ஃபாரினர்ஸ் எப்படி வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்காங்க, இவங்க இங்கே என்னென்ன ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்கன்றதையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க. பொதுவாகவே இந்த ஆரோவில் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் பாண்டிச்சேரியை சேர்ந்து நினச்சிட்டு இருக்காங்க. இல்லைங்க, இது முழுக்க முழுக்க தமிழ்நாடு சேர்ந்தது தான். நம்ம பாண்டிச்சேரி பக்கத்துலேயே இருக்கிறதுனால எல்லாருமே இதை வந்து பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. இது ஃபுல்லாக ஒரு ஃபாரஸ்ட்டுங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரோடே இருக்காது, எல்லாமே வந்து செம்மண் பகுதி தான். செம்மண் சம்மந்தமாக தான் இங்கே எல்லாமே இருக்கும். இங்கே பாருங்கள், ரோடெல்லாம் வந்து செம்மண்ணில் தான் அமைச்சிருப்பாங்க. முக்கியமான ஒரு பிளேஸில் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு சிமெண்ட் ரோடு மாதிரி போட்டிருப்பாங்க. மற்ற இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக செம்மண் தான் இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு பிளேஸ்க்கும் ஒரு போர்டு வச்சுருப்பாங்க. அந்த போர்டு வழியாக தான் ஒவ்வொரு பிளேஸ்க்கும் வந்து நம்ம போகக்கூடியதாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்ததாக வந்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஆரோவில் பகுதியில் ஒரு கிரவுண்டுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து இங்கே இருக்கக்கூடிய ஃபாரினர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரவுண்டில் வந்து ப்ளே பண்ணுவாங்க. கிரவுண்டுக்கு அடுத்து நம்ம வந்து உள்ளே போய்கிட்டு இருக்கோம். இது மாதிரி தாங்க ஆரோவிலுக்குள்ளே வந்து இருக்கும். ஒவ்வொரு பிளேஸும் ஒவ்வொரு பகுதியாக வந்து இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா டென்னிஸ் கிரவுண்டு. இங்கே டென்னிஸ் விளாடுற கிரவுண்டு. ஆரோவில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபாரஸ்ட்டு மாதிரியே இருக்கும். எப்படி நம்ம நேச்சுரலாக வந்து இயற்கையாக வந்து இருக்குமோ அதை மாதிரி ஒவ்வொரு வீடுகளும் ஒவ்வொரு பிளேஸ்களும் வந்து ஒவ்வொரு பகுதியாக வந்து இருக்கும். முழுக்க முழுக்க வந்து எல்லாமே வந்து செம்மண் ரோடாக தான் இருக்கும்.
ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஃபாரினர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியான்றதுனால இவங்களுடைய கல்ச்சர்ஸ் ஃபுல்லுமே வந்து நீட்னஸாக இருக்கும். பிளேஸ் வந்து எல்லாமே நீட்னஸாக வச்சுருப்பாங்க. ஹாய் பாருங்க, ஹாய் சொன்னால் அவங்க ரிட்டன் ஹாய் சொல்கிறாங்க. இதே நம்ம தமிழ் பெண்கள்கிட்ட ஹாய் சொல்லி பாருங்கள், முறைச்சிட்டு போவாங்க. ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி அந்த மேம் ஒருத்தவங்க வந்துட்டுருக்காங்க. ஆரோவில் வந்து நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன், பேக்கரியில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். இருபது வருஷம் ஆயிடுச்சு கண்டிப்பாக. இன்றைக்கி சண்டேன்றதுனால இங்கே யாருமே வந்து ப்ளே பண்ணுறதுக்கு வரல. இதே வந்து நார்மல் டேஸில் வந்துருந்தோம்னா இங்கே எல்லோரும் இந்த டைமுக்கு வந்து விளையாடிட்டு இருப்பாங்க. வந்து அடுத்ததாக வந்திருக்க பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து குயிலாப்பாளையம். இது குயிலாப்பாளையத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸான ரெஸ்டாரண்ட்டு. இங்கே எல்லா ஃபாரினர்ஸும் இங்கே தான் வந்து எல்லாமே சாப்பிடுவாங்க. இங்கே சர்வசாதாரணமாக நம்ம எப்படி மக்கள் புழங்குறோமோ அதே மாதிரி தான் இவங்களும் இங்கே வந்து புழங்கிட்டு இருப்பாங்க. நம்ம மக்களும் அதிகமாக இங்கே இருக்காங்க, இவங்களும் வந்து இருக்காங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபாரினர்ஸ் தான். இங்கே வந்து ஒர்க் பண்ணுறவங்க இருக்காங்க, இங்கே சுற்றி பார்க்கறதுன்னு வந்திருக்காங்க அந்த நாட்டிலேருந்து. சைக்கிள் ஓட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க பாருங்கள். இந்த ஆரோவில் பகுதியில் இவங்க வந்து இருக்காங்க. இந்த ஆரோவில் பகுதியில் நம்ம வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். நம்ம ஃபுட்டெல்லாம் வந்து இருக்குது, அது இருந்தாலும் இங்கேத்தி ஃபுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஆர்டர் பண்ணோம். இங்கே வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே வந்து உட்காந்துருக்கோம். இப்போ வந்து நான் வந்து ஒரு பாஸ்தா மட்டும் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஏற்கனவே நான் வந்து சாப்பிட்டுட்டேன். ஆனால் இருந்தாலும் இங்கத்தி ஃபுட்டை வந்து நம்ம வந்து சாப்பிடணும் அப்படின்றதுக்காக ஒரு பாஸ்தா ஆர்டர் பண்ணியிருக்கேன். வெஜ்ஜு, நம்ம வந்து வெஜிடேரியன் தான் அதிகமாக சாப்பிட்றதுனால வெஜ்ஜு மட்டும்தான் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ நம்ம ஆர்டர் பண்ண பாஸ்தா வந்துடுச்சு. இப்போ அதை வந்து சாப்பிட்லாம். இதுதான் நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் சாப்பிட போகிறோம். இதுக்கு முன்னாடி நான் சாப்பிட்டதே இல்லை. சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்றது சொல்கிறேன். இது பிளேட்டில் வந்து சர்வ் பண்ணால் ஒயிட் கலரில் இருக்குது பாஸ்தா. இதுதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் ஆலிவ்ஸு, பேபிகார்ன் எல்லாமே போட்டிருக்காங்க. ரொம்ப சூடாக இருக்கனால ஒன்றும் சாப்பிடல. டேஸ்ட் எப்படி இருக்குன்றது சொல்கிறேன். நம்ம வந்து சாப்பிட்றோம். நம்ம வந்து வெஜிடேரியன்றதுனால வெஜ்ஜு பாஸ்தா வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்த வெஜ்ஜு பாஸ்தா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து செடி ரெடி பண்ணி தருவாங்க இல்லையா, அந்த டேஸ்ட்டை விட இது டோட்டலாக டிஃப்ரெண்ட்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இத்தாலியன் ஸ்டைலில் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இதை வந்து நம்ம வந்து டேஸ்ட் வந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு.
ம் டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சீஸ்லாம் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்தா. இது வந்து பீஸாவில் போடக்கூடிய பிளாக் ஆலிவ்ஸு, பேபிகார்னு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேப்சிகம் எல்லாமே வந்து போட்டிருக்காங்க. முக்கியமாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா சீஸ் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. நமக்கு அந்த டேஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா சீஸ் வந்து தூக்கி கொடுக்குது. நம்ம இந்த நார்மலாக வீட்டில் வந்து மசாலா போட்டு செய்கிறதுக்கும் இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக டிஃப்ரெண்ட்டு. சில்ட்ரன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ஆரோவில் பக்கம் வந்தீங்கன்னா இந்த ரெஸ்டாரண்ட்டோட பேக் சைடு ஸ்க்ரீனில் வந்து காமிக்கிறேன். நீங்கள் வந்து பார்த்து நீங்களும் ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க. குயிலாப்பாளையத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பகுதி தான் இது, ஆரோவில் பேக்கரி. இந்த பேக்கரி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆரோவிலுக்கு ஃபேமஸானது. இதில் தான் நான் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். நம்மளோட டைம் அதுலேருந்து வேலை முடிஞ்சு வந்தாச்சு. குயிலாப்பாளையத்தில் இருக்கக்கூடிய மெயின் ரோட் பஜார்ஸ் தான் இது. இந்த மாதிரி நிறைய ரெஸ்டாரண்ட்ஸு இது மாதிரி இருக்கும். இங்கே ஃபுட்பால் வந்து விளையாடிட்டு இருக்காங்க. ஃபாரினர்ஸும் நம்ம தமிழ் பீப்புள்ஸும் சேர்ந்து கலந்து விளையாடிட்டு இருக்காங்க. இதாங்க ஆரோவில். ரெண்டு இங்கே இருக்க ஃபாரினர்ஸ்க்கு தமிழ்லாம் நல்லாவே தெரியும். ஆனால் இருந்தாலும் பேச மாட்டாங்க. நம்ம ஃபஸ்ட்டே காமிச்சோம் இல்லையா இந்த கிரவுண்டை. இந்த கிரவுண்டில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்க வந்து விளையாடிட்டு இருக்காங்க பாருங்கள். சின்ன குழந்தைங்க, அது ஃபாரினர்ஸ் குழந்தைங்க வந்து விளையாடிட்டு இருக்காங்க. நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். நான் ஃபஸ்ட்டு ஃப்ரீயாக இருக்கும்போது காமிச்சேன் ஒரு மூணு மணிக்கு. இப்போ வந்து ஒரு அஞ்சரை மணி ஆகுது. அஞ்சரை மணிக்கு எல்லாருமே வந்து இங்கே விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்த சில்ட்ரன்ஸ்லாம் வந்து இங்கே வந்து விளையாடிட்டு இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரான்ஸ் நாட்டை சேர்ந்தவங்க தான். ஆனால் இங்கே வந்து இருக்காங்க. ஸோ இப்போ நான் வந்து நம்ம ஆரோவிலுக்கு போகக்கூடிய வழி தான் காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம திண்டிவனம் டு பாண்டிச்சேரி போகக்கூடிய பைபாஸ் ரோட்டில் தான். இது வந்து திருச்சிதாம்பலம் கூட்டு ரோடுக்கு ஆப்போசிட் ரோடு தான் இது. ஆரோவில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு பார்த்தீங்களா, தமிழ்நாடு தான் போட்டிருக்காங்க, தமிழ்நாடு. இப்போ அங்கே இருக்கக்கூடிய ஆரோவிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுதாங்க போலீஸ் ஸ்டேஷன். விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தது தான் இது. நான் இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோக்கு ஒரு லைக்காக போட்டுருங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நிறைய வீடியோக்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல் வரப்போகுது. முக்கியமான வீடியோக்கள் உங்களுடைய ஊர்களில் இருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்களை பற்றி கமெண்ட்டில் தெரிவிங்க. அந்த ஊருக்கு வந்து நாங்களும் அந்த வீடியோ வந்து போடுறோம். இனி அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாபா.